போன பதிவின் தொடர்ச்சியாக ஒரு நாள் இவர் தம் குடும்பத்தோடு அந்த அரச மரத்து அடியிலேயே அமர்ந்து கொண்டிருந்த போது மரக்கிளை ஒன்று ஒடிவுவது போல சத்தம் கேட்டு அவர்கள் விரைந்து அந்த இடத்தை விட்டு எந்திரிக்க அந்த சமயத்தில் ஒரு மரக்கிளை ஒடிந்து அவர்கள் அமர்ந்திருந்த அந்த இடத்திலே விழுந்ததாம். அவர்கள் அந்த மரத்திலே ஒரு முறை சுவாமிகள் தெய்வம் குடியிருக்கிறது என்று சொன்னது அவர்களுக்கு நினைவு வந்தது. அவர்கள் அந்த ஆபத்திலே இருந்து தப்பித்து எழுந்த பிறகு அதே சமயத்தில் புரவிபாளையத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு ஒன்று, சுவாமிகள் உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டதா, மரக்கிளை உடைந்திருக்குமே என்று கேட்டார் என்ற செய்தி தொலைபேசியிலே கேட்கப்பட்டது என்ற ஒரு செய்தியையும் சொன்னார். ரொம்ப வியப்பான ஒரு சம்பவம் இது. அதுக்கு அடுத்து இன்னொரு சம்பவம், இவர் அங்கே தங்கியிருந்த போது ஒரு நண்பர் பார்க்கக்கூடாது என்று காட்சிக்கு இல்லை என்று சொல்லப்பட்ட நேரத்திலே ஒருவர் அந்த திரையை விலக்கி பார்த்தபோது கை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், உடம்பு ஒரு பக்கமாக சிதறுண்டு இருப்பதை பார்த்து அஞ்சி ஓடி வந்து என்னிடம் சொன்னார் என்ற ஒரு செய்தியை சொன்னார். பொதுவாக இது போன்ற தோற்றம் பல சித்தர்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கிறார், வள்ளலார் வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. பூண்டி மகான் ஆற்றுச்சாமியார் என்ற பெயரை பெற்ற பூண்டி மகானுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு செய்தியை கேள்விப்படுகிறோம். அதே போல ஷீரடி பாபா அவருடைய வாழ்க்கையிலே கூட வரலாற்றிலே இப்படி செய்தியை கேள்விப்படுகிறோம். ஆக சித்தர்கள் வாழ்க்கையிலே இப்படி உடம்பை பிரித்து காட்சியளிப்பது என்பது மிக சாதாரண ஒரு சம்பவமாக சித்தர்கள் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். இப்படி ஒரு சம்பவத்தை அவர் சொன்னார்.
ஏறக்குறைய ஒரு 4 மணி நேரம் எனக்காக, அரை மணி நேரம் தான் அவரோட அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். 4 மணி நேரம் எனக்காக ஒதுக்கி பல்வேறு சம்பவங்களை சொன்னார். அவற்றையெல்லாம் மிக விரிவாக நான் மூலிகை மணியிலே எழுதினேன். அதை மீண்டும் பதிப்பிக்க இருக்கிறேன். இதற்கு அடுத்து வேறு யாரை சந்திக்கலாம் என்று நான் நினைத்து கொண்டிருந்த போது பொள்ளாச்சி மகாலிங்கம் நினைவுக்கு வந்தார். அவர்தான் என்னை அங்கு அழைத்து கொண்டு போனவர். பொள்ளாச்சி வள்ளல் மகாலிங்கம் அவர்களிடம் நேரம் கேட்டு ஒரு அரை மணி ஒதுக்கினால் போதும் என்று நேரம் கேட்டு ஏறக்குறைய 1.5 மணி நேரம் எடுத்துக்கொண்டேன். எங்கள் பேச்சு மிக சுவையாகவும் காரசாரமாகவும் சென்றது. மகாலிங்கம் அவர்கள் தம்முடைய சொந்த வாழ்க்கையிலே எப்படி அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது என்ற ஒரு செய்தியை அவர் இல்லத்திலே நான் பதிவு செய்து கொண்டேன். மகாலிங்கம் அவர்கள் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே தான் புரவிபாளையம் பெரியவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். ஊரெல்லாம் பேசுகிறார்களே என்று 16 ஆண்டுகள் கழித்து அங்கே அவர் பார்ப்பதற்கு சென்றார். அந்த சமயத்திலே தன்னுடைய மகளுடைய திருமண அழைப்பிதழை கொடுத்து வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். எனக்கு கல்யாண சாப்பாடு போடுவியா என்று கோடிசாமிகள் கேட்டதாகவும் போடுவேன் என்று சொன்னதாகவும், திருமண நிகழ்ந்த போது எதிர்பாராமல் மிக பெரிய அளவிற்கு கூட்டம் வந்ததனாலே இவருக்கு அந்த சொல்லியபடி விருந்து வைக்க முடியாமல் போய்விட்டது என்ற ஒரு குறிப்பை சொன்னார். அவர் முதலிலே கேட்ட கேள்வி கேட்டுவிட்டு புன்னகைத்தாராம். கோடி சுவாமிகள் அவர்கள் எனக்கு விருந்து போடுவையா என்று கேட்டுவிட்டு புன்னகைத்தாராம். அந்த புன்னகை பொருள் நீ போட மாட்ட, அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருந்திருக்கு என்ற ஒரு செய்தியை சொன்னார். அதுபோல மிக பல செய்திகளை அவர் சொன்னார். சில நாட்களுக்கு பிறகு நினைவு வந்து வடை பாயாசத்தோடு நானே அவர் நேரில் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். இது என்ன திருமண விருந்து சாப்பாடா என்று சொல்லிவிட்டு கலகல என்று சிரித்தார் என்ற ஒரு செய்தியை சொன்னார். இது போன்ற சில அற்புதங்கள் அவர் சொன்னது. ஒரு முறை சுவாமிகளை எங்கேயோ அழைத்து கொண்டு போவதற்கு காரில் ஏற்றினாராம். கார் கதவுக்கு மேலே இவர் கை வைத்திருக்கிறார். திரு மகாலிங்கமுடைய நண்பரும் தோழருமான பகீரதன் என்பவர் அந்த காரின் கதவை மூடினாராம். சுவாமிகள் கதவுக்கு மேலே கை வைத்திருப்பதை அவர் பார்க்கவில்லை. கை கதவின் நடுவிலே மாட்டிக்கொண்டது. அது எள்ளளவும் அந்த உணர்வு இல்லாமல் இருக்க திரு மகாலிங்கம் அதை பார்த்து விட்டு கை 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 என்று கத்தினார். அதுக்கு பிறகு இவர் கதவை திறந்தார். ஓ, என்ன கையா என்று சொல்லிவிட்டு உள்ளே இழுத்து கொண்டார் என்ற ஒரு சம்பவத்தையும் சொன்னார். அது அவர் தன்னுடைய உடம்பு மேலே அவருக்கு உணர்வு இல்லை என்ற கருத்தை விளக்குவதற்காக இந்த சம்பவத்தை சொன்னார். இதுபோன்று நான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சுவாமிகளை சந்தித்த போதும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. அதனை பிறிதொரு முறை விளக்குகிறேன்.